இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறோம். இந்த நாளில் கூட உங்களை சந்திப்பதிலே மிகவும் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். தேவ ஆவியானவர் இன்றைக்கு இவ்வளவாய் நம்மை நடத்தி வந்திருக்கிறார். இந்த ஆண்டை முழுவதுமாய் நம்மை பத்திரமாய் காத்து வழிநடத்தி வந்திருக்கிற கிருபைக்காக நன்றிகளை சொல்லும்படியாய் நன்றி அறிதல் 40 நாள் உபவாச இந்த வருட நிறைவு ஜபத்தை உபவாசத்தை நாம் ஏறெடுத்து கொண்டிருக்கிறோம். எனவே கர்த்தர் தாமே இந்த ஜபத்தை அங்கீகரித்து ஆசிர்வதிக்க நான் தேவனிடத்தில் மன்றாடுகிறேன். அது மாத்திரமல்ல, என்னோடு கூட இணைந்து ஜபிக்கிற உபாசிக்கிற உங்கள் யாவருக்கும் கர்த்தர் தாமே நன்மை செய்து ஆசிர்வதிப்பாராக. தேவன் சகலத்தையும் நன்மையாய் மாற்ற அவர் வல்லவராய் இருக்கிறார். அன்பு பிரியமானவர்களே, அவர் இது நாள் வரையிலும் நம்மை பத்திரமாய் பாதுகாத்து கொண்ட கிருபைக்காக அந்த நன்றி உள்ளத்தோடு நாம் தேவனை கூடி ஒரு மனமாய் கூடி நம்ம ஜெபித்து கொண்டிருக்கிறோம். எனவே என்னோடு கலந்திருக்கிற என்னோடு குடும்பத்தாரோடு கூட திருச்சபை மக்களோடு கூட இன்னும் ஜெபிக்க வேண்டும் என்று விரும்புகிற பிள்ளைகள் எல்லாருக்காகவும் நான் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். அது மாத்திரமல்ல, உபவாசிப்பது நல்லது, ஜெபிப்பது நல்லது, ஒருமனப்படுவது நல்லது. இதை காட்டிலும் மிகப்பெரிய உயர்ந்த ஒரு ஸ்தானம் என்னவென்று பார்த்தால், நாம் குடும்பமாய் சேர்ந்து வீட்டிலே ஒரு நிமிடமாவது ஒருமனப்பட்டவர்களாய் ஜெபித்து நன்மை பெற்றுக்கொள்ள வேண்டும். நீங்கள் பழகி பாருங்கள், ஜெபம்தான் நமக்கு அவசியம். நம் குடும்பத்தில் ஜெபம் மிகவும் முக்கியமான ஒரு ஒரு பகுதி என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். ஒரு நாளைக்கு தேவனுடைய சமூகத்தில் ஒரு நிமிடமாவது குடும்பமாய் சேர்ந்து பாடி சங்கீத புஸ்தகமோ அல்லது வேதத்தில் எத்தனையோ காரியங்கள் இருக்குது, வாசித்து ஜபித்து அந்த நாளை நிறைவு செய்வது கர்த்தருக்கு பிரியமாயிருக்கிறது. எனவே நீங்கள் குடும்பமாய் ஜெபித்து கர்த்தருடைய அன்பை பெற்றுக்கொள்ளுங்கள். ஜெபம் செய்வோம். கண்களை மூடி இருக்கிற இடத்துல மூடி ஜெபம் செய்வோம். அன்பின் பரலோக பிதாவே, விசேஷமாய் ஆண்டவர் அப்பா என்னோடு கூட இணைந்து ஆண்டவர் உம்மை நோக்கி பார்த்து ஆண்டவர் இருதயத்தில் அநேக தேவைகள் மத்தியிலே வந்து ஆண்டவர் அப்பா இருக்கிற இடத்துல அமர்ந்திருக்கிற ஆண்டவரே இருதயம் உடைந்து போன ஒரு சூழ்நிலையில் காத்திருக்கிற ஆண்டவரே ஒரு நன்மை நடந்து விடாதா என்று எதிர்பார்த்து ஆண்டவரே காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு உம்முடைய ஆண்டவரே ஆசீர்வாதம் ஆண்டவரே அப்பா நன்மை பிள்ளைகள் மத்தியில் இறங்கி வரட்டும். சிலருக்கு ஆண்டவரே பணம் தேவைப்பட இருக்கலாம், சிலருக்கு ஆண்டவரே பிள்ளை வரங்கள் தேவைப்பட்டிருக்கலாம், சில பிள்ளைகளுக்கு ஆண்டவரே திருமண காரியங்களிலே ஆண்டவரே தடை இருக்கலாம், ஆண்டவரே சிலருக்கு ஆண்டவரே அப்போ கடன் பார சுமை இருக்கலாம், சிலருக்கு ஆண்டவரே ஆதரவே இல்லாத ஒரு சூழ்நிலை, சிலருக்கு ஆண்டவரே வியாதி ஆண்டவர் படுக்கையாய் காணப்படலாம்.
எல்லாவற்றுக்கும் ஆண்டவர் நீர் அறிந்திருக்கிறீர். பிள்ளைகளுக்கு இன்னதென்று தேவை என்பதை நீர் அறிந்திருக்கிறீர். ஆண்டவரே, அவரவர் மன விருப்பத்தின்படி நீர் செய்து நன்மை செய்வீராக. கர்த்தர் ஆண்டவரே, நீதியின் பாதையிலே ஆண்டவரே கர்த்தர் எனக்கு இறங்குவார் என்று நாங்கள் பார்க்கிறோம். என்னுடைய உண்மை நிமித்தம் அவர் எனக்கு பதில் கொடுப்பார் என்று நாங்கள் பார்க்கிறோம். கர்த்தர் தாமே ஆண்டவரே ஜெபத்தை ஏறெடுங்க. ஆண்டவரே, ஜெபத்தை ஏறெடுக்கிறோம். கர்த்தர் ஆண்டவரே உம்முடைய ஆண்டவரே பலனை ஆண்டவரே உம்முடைய நன்மை எங்களுக்கு தந்தருளி ஆசீர்வதிப்பீராக. இப்பொழுதும் தேவனுடைய மகிமை ஆண்டவரே அப்பா மகா பெரிய ஆண்டவரே அப்பா கிருபையின் தேவன் ஆண்டவர் இன்னும் அறியாத இயேசுவை அறியாத மக்களுக்கும் ஆண்டவரை இறங்கி நீங்கள் சேமத்தை உண்டு பண்ணுங்க ஆண்டவரே. இருதயம் தோய்ந்து போன நிலைமை, இருதயமான சூழ்நிலை ஆண்டவர் சொல்ல முடியாத ஒரு நிலைமைகள் எல்லாம் மாறட்டும் ஆண்டவரே. கர்த்தர் ஆண்டவரே பிள்ளைகளை பெருமூச்சு விட உதவி செய்வீராக. ஆனந்த களிப்பு உண்டாகட்டும். ஆசீர்வதிக்கிறோம். இது பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. பிள்ளைகள் படிக்கிற ஆண்டவரே அப்பா சங்கீத புஸ்தகத்தை ஆசீர்வதிங்க தகப்பன். உம்முடைய நன்மையினால் திருப்தி அடைய உதவி செய்வீராக. ஒப்பு கொடுக்கிறோம். எங்களை முற்றுமாக தாழ்த்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். ஸ்தோத்திரம். மீண்டும் ஒரு முறை இந்த நாட்களில் பிறந்த நாள் திருமண நாள் காணுகிற உங்கள் யாவரையும் கர்த்தர் தாமே அபரிவிதமாய் ஆசீர்வதிப்பாராக. நான் சொல்லுகிறது போல தான் நீங்கள் சங்கீத புஸ்தகத்தை நான் வாசிக்கணும்னு விருப்பம் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்துட்டு சங்கீத புஸ்தகத்தை உங்களுடைய செல்ஃபோன் கேமராவை ஆன் பண்ணிவிட்டு ஒரு இடத்தில் நின்று சரியாக எந்த சங்கீதத்தை வாசிக்க போகிறோம் என்று நீங்கள் வாசித்து எனக்கு வாட்ஸ்அப்பில் நீங்கள் அனுப்புங்கள். எனக்கு சொல்லிவிட்டு அனுப்புங்க. அப்போ தான் உங்கள் வாட்ஸ்அப்பை என்னால் பார்க்க முடியும். பிறகு நானே வாசிக்கிறதை காட்டிலும் அங்கங்கே ஒரு சிலர் வாசித்தால் நல்லாயிருக்கும். ஆனால் சொல்லிகிட்டே இருக்கிறேன், பார்க்குறோம். தேவன் வந்துட்டு உங்களை நடத்துவார் என்று சொன்னால் நிச்சயமாக எனக்கு ஃபோன் பண்ணி எனக்கு வாட்ஸ்அப் அனுப்புங்க. பார்க்க முடியாது என்னால். கர்த்தர் உங்களை அவரை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் நல்லவர். இன்றைக்கு சங்கீத புஸ்தகத்தை வாசிக்கலாம். 8வது சங்கீதத்தை வாசிக்கலாம். நானே வாசிக்கிறேன். கித்தித் வாத்தியத்தில் வாசிக்க ராகத் தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட தாவீதின் சங்கீதம். சங்கீதம் 8ஆம் அதிகாரம். எங்கள் ஆண்டவராகிய கர்த்தாவே, உம்முடைய நாமம் பூமியெங்கும் எவ்வளவு மேன்மை உள்ளதாய் இருக்கிறது. உம்முடைய மகத்துவத்தை வானங்களுக்கு மேலாக வைத்தீர். பகைஞரையும் பழிக்காரனையும் அடக்கி போட தேவரீர் உம்முடைய சத்துருக்கள் நிமித்தம் குழந்தைகள் பாலகர் வாயினால் பெலனுண்டு பண்ணினீர்.
உமது விரல்களின் கிரியைகளாகிய உம்முடைய வானங்களையும் நீர் ஸ்தாபித்த சந்ததியையும் நட்சத்திரங்களையும் நான் பார்க்கும்பொழுது மனுஷனை நீர் நினைக்கிறதற்கும் மனுஷகுமாரனை நீ விசாரிக்கிறதற்கும் அவன் எம்மாத்திரம் என்கிறேன். நீர் அவனை தேவதூதரிலும் சற்று சிறியவனாக்கினீர். மகிமையினாலும் கனத்தினாலும் அவனை முடிச்சூட்டினீர். உம்முடைய கரத்தின் கிரியைகளின் மேல் நீர் அவனுக்கு ஆளுகை தந்து சகலத்தையும் அவனுடைய பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தினீர். ஆடு மாடுகள் எல்லாவற்றையும் காட்டு மிருகங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் சமுத்திரத்து மச்சங்களையும் கடல்களில் சஞ்சரிக்கிறவைகளையும் அவனுடைய பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தினீர். எங்கள் ஆண்டவராகிய கர்த்தாவே, உம்முடைய நாமம் பூமியெங்கும் எவ்வளவு மேன்மையாய் இருக்கிறது. ஆமென். ரொம்ப அருமையான வேத வசனத்தை நம்ம பார்த்தோம். பகைஞரையும் பழிக்காரனையும் அடக்கி போட தேவரீர் உம்முடைய சத்துருக்களின் நிமித்தம் குழந்தைகள் பாலகர் வாயினால் பெலனுண்டு பண்ணினீர். உமது விரல்களின் கிரியைகளாகிய உம்முடைய வானங்களையும், அவருடைய விரல் தான் வரைஞ்சிருச்சு, அது வானமாக மாறிடுச்சு பாருங்களேன். உம்முடைய வானங்களையும் நீர் ஸ்தாபித்த சந்ததியினரையும் நட்சத்திரங்களையும் நான் பார்க்கும் பொழுது, தேவன் நம்மெல்லாம் தாவீது சங்கீதக்காரன் நம்மளெல்லாம் நட்சத்திரங்களாக அங்கே சித்தரிக்கிறாரு பாருங்க. நட்சத்திரங்களையும் நான் பார்க்கும்போது மனுஷனை நீர் நினைக்கிறதற்கு, மனுஷகுமாரனை நீர் விசாரிக்கிறதற்கு அவன் எம்மாத்திரம். வானத்தையும் படைக்கிறாரு, பூமியையும் படைக்கிறாரு, எல்லா வித சூழ்நிலையிலையும் படைச்சிட்டு தாழ்மையாக நமக்கு டைம் கொடுக்குறாரு, நம்மளை விசாரிக்கிறவராக இருக்கிறார். நீர் விசாரிக்கிறதற்கு அவன் எம்மாத்திரம் அப்படின்னு கேட்குறார். நீர் அவனை தேவதூதரிலும் சற்று சிறியவனாக்கினீர். நமக்கும் தேவதூதனுக்கும் ஒரே ஒரு சின்ன ஒரு டிஃப்ரெண்ட்டு, அவன் கொஞ்சம் பெரியவன். காரணம், அவனுக்கு விங்ஸ் இருக்குது, கர்த்தருடைய சமூகத்துக்கு போகக்கூடிய அலோ இருக்குது, அவனுக்கு அலோ பண்ணுறார் ஆண்டவர், அந்த கிருபை இருக்கிறது. ஒரு விஷயம் தெரியுமா, நீங்கள் இங்கே ஜெபிச்சிங்கன்னா, நீங்கள் பரிசுத்தமாக இருப்பீங்கன்னா, நீங்கள் உண்மையாக தேவனுடைய, நம்ம எல்லாம் உண்மையாக இருப்போமேனா, நமக்காக கொடுக்கப்பட்டிருக்கிற தேவதூதன் நம்ம பிரயாசப்பட்டு ஜெபிக்கிற ஜெபத்தை கொண்டு போய் கர்த்தரிடத்தில் அதை கொடுத்து அதனுடைய நன்மை பெற்றுக்கொண்டு வருகிற வேலைதான் தேவதூதர்களுடைய வேலை.
இந்த இடத்துல நம்ம பார்க்குறோம், ஒருவேளை போதகராக நீங்கள் இருப்பீங்கன்னா, அழைக்கப்பட்டவர்களாக இருப்பீங்கன்னா, ஆயரா போதகரா உண்மையாக இருப்பீங்கன்னா, இங்கே சொல்கிறாருன்னா, ஜனங்க வந்து நம்மிடத்துல ஒரு சில விண்ணப்பத்தை கொடுப்பாங்க. அதுக்காக நம்ம ஜபிச்சோம்னா எப்படி நம்ம கொண்டு போய் தேவதூதர்கள் அந்த ஜபத்தை கேட்டுன்னு போகிறாங்களோ அது போல தான் நம்ம ஜபத்தை மற்ற இயேசு அறியாத பிள்ளைகளுடைய ஜபத்தையும் நம்ம மூலமாக ஆண்டவர் கேட்குறார். ஆமென். அப்போ அந்த கிருபை நம்ம கொடுத்துருக்கிறார், அதை ஈஸியாக நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாது. தேவதூதரும் சற்று சிறியவனாக படைச்சிருக்கிறோம், அவ்வளோதான். அவங்களுக்கும் நமக்கு எந்த ஒரு வித்தியாசம் இல்லை. நம்ம தேவதூதனாகிலும் போய் தேவனை பார்க்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன். ஆனால் நம்ம கூப்பிட்டா கர்த்தர், ஏழை கூப்பிட்டான் கர்த்தர் இறங்கி வந்து நன்மை செய்வார் வேதம் சொல்லுகிறது. ஆகவே தேவதூதன் போய் தான் பார்க்க முடியும். கர்த்தர் நம்ம ஜெபிக்கும் பொழுது இறங்கி வருவார். பரிசுத்தவான்களுடைய ஜெபத்தை கர்த்தர் கேட்பார். உபத்திரத்தில் உள்ள பிள்ளைகளுடைய ஜெபத்தை கேட்பார். கண்ணீரோடு இருக்கிற பிள்ளைகளுடைய ஜெபத்தை கேட்பார். ஆமென். வேதனையோடு கூட இருக்கிற பிள்ளைகளின் ஜெபத்தை கேட்பார். பயந்து இருக்கிற பிள்ளைகள், நடுங்குகிற பிள்ளைகள் ஜெபத்தை கேட்பார். இதோ சிறுமந்தையே பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென் சொல்லுமா? அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான இந்த நாளில் ஒரு அருமையான தேவன் அருமையான வசனத்தை கொடுத்திருக்கிறார். அவனை தேவதூதரும் சற்று சிறியவனாக்கினீர், மகிமையினாலும் கனத்தினாலும் அவனை முடிச்சூட்டினீர். உம்முடைய கரத்தின் கிரியைகளின் மேல் அவனுக்கு ஆளுகை தந்து. கர்த்தர் படைத்தது எல்லாமே நம்ம ஆளுகை செய்யணுன்றது தான். எந்த இயற்கையினாலும், எந்த வானம்னா நிலவானாலும் கடலானாலும் அநேக காரியங்கள், காற்றானாலும் எவ்ரி திங் நம்ம ஆளுகை நம்ம சொல்லும்போது கர்த்தர் அதை நமக்காக நிறுத்துவார். அதற்காக நம்ம வேண்டுகிற அந்த ஜெபத்திற்கு பதில் தருவார். அவன் சொல்லும், காற்றானும் கடலானாலும் நம்ம சொல்கிறபடி கீழ்ப்படியது தான். காரணம் என்ன? பரிசுத்த தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். நம்ம பரிசுத்தமாக இருப்போம்னா இதெல்லாம் நமக்கு நடக்கும். ஆமென். அப்போது ஆடுகள் எல்லாவற்றையும் காடுகளையும் பறவைகளையும் சமுத்திரத்து மச்சங்களையும் கடல் மேல் சஞ்சரிக்கிறவைகளையும் அவனுடைய பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தினீர். நம்முடைய பாதங்களுக்கு ஆண்டவர் கீழ்ப்படுத்தி, எப்படிப்பட்ட படைப்பு பாருங்கள், எப்படிப்பட்ட ஒரு நன்மையை சேர்ந்து நம்முடைய பாதங்களுக்கு கீழாக வைத்திருக்கிறார். நம்ம உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கணுன்ட்டு ஆண்டவர் விரும்புகிறார். பட் நம்ம சில சூழ்நிலைகளில் நம்மளுடைய காரியங்களை நம்ம அறிந்து கொள்ள வேண்டும். கர்த்தர் மேன்மையாக வைத்திருக்கிறார். அந்த மேன்மையை, கிரீடத்தை நம்ம இழந்து விடாதபடி பாதுகாத்து கொள்ள வேண்டும். எங்கள் ஆண்டவராகிய கர்த்தாவே, உம்முடைய நாமம் பூமியெங்கும் எவ்வளவு மேன்மையாய் இருக்கிறது, எவ்வளவு மேன்மையாய் இருக்கிறது. முதல் வசனத்தை பார்க்கலாம். எங்கள் ஆண்டவராகிய கர்த்தாவே, உம்முடைய நாமம் பூமி எங்கும் எவ்வளவு மேன்மையாய் இருக்கிறது. உம்முடைய மகத்துவத்தை வானங்களுக்கு மேலாக வைத்தீர். தேவனுடைய வல்லமை வானங்களிலும் ஆழங்களிலும் இனி ஒரு யாரும் இந்த மாதிரி படைக்க முடியாது. அவ்வளோ பெரிய மேன்மை, அவர் மகத்துவம் உள்ள தேவனாய் இருக்கிறார். நல்லா யோசித்து பாருங்கள். வானத்தை படைச்சார், பூமியை படைச்சார், சகல காட்டு மிருகங்கள் அது இது எல்லாம் படைச்சு உனக்கு கால் கீழே வச்சுட்டார். Let's use, இதை யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி. அப்படி என்றாலும் நம்ம மேலே வைத்திருக்கிற பேரன்பு இதை வெளிப்படுத்துகிறது. இந்த கிருபையை நம்ம இழந்து விடக்கூடாது. ஒருவேளை கர்த்தரை இன்னும் நம்ம அதிகமாய் நம்மை குறித்து தேவன் சாட்சி சொல்லணும் அப்படின்னா, அழிந்து போகிற மக்கள், பாவப்பட்ட மக்களை, பின்மாற்றத்தில் இருக்கிற மக்களை, எல்லா ஜனங்களையும் கர்த்தருடைய பார்வையில், பாதத்தில், அவருடைய சமூகத்தில், அவருடைய ஆலயத்தில் கொண்டு போய் தேவனுடைய நன்மை பெற்றுக்கொள்ள மீண்டுமாய் மனம் திரும்புதலுக்கு ஏதுவான கனியை நம்ம கொடுக்க வேண்டும். அப்போது கொடுக்கும்போது கர்த்தர் நம்மில் மகிமைப்படுவார். நமக்கு இருக்கிற உபத்திரவ காலங்கள் எல்லாம் மாறிடும். அது கொஞ்சம் காலம்தான். நமக்கு துன்பத்தை கொடுக்கிற சத்துரு தோற்று போயிடுவான். எப்படி கிறிஸ்துக்குள்ள இருக்கிறார், வெற்றி ஜெயம் எனக்கு மட்டும்தான். ஆமென் சொல்லுவோமா? அந்த விசுவாசத்தோடு நாம் தொடங்குவோம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி கர்த்தரை நோக்கிப்பார். அன்பின் பரலோக பிதாவே, உம்முடைய கரத்தில் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். தேவ ஆவியானவர் தாமே ஆண்டவர் விசேஷமாக இந்த நாட்களில் ஆண்டவரே உம்மை நோக்கி பார்த்த முகங்கள் பிரகாசம் அடைந்தது என்று பார்க்கிறோம். வானத்தையும் பூமியும் சகலத்தையும் படைத்து எங்களை ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி ஆண்டவரே அப்பா எங்களுக்கு கொடுத்த போதிலும் ஆண்டவர் அந்த வார்த்தைகளை உணராதபடி அந்த படைப்புகளை ஆண்டவர் அப்பா எங்களுக்கு கொடுத்த ஆண்டவர் அந்த மேன்மைகளை நாங்கள் ஆண்டவரை உணராதபடிக்கு ஆண்டவரை மெத்தனமாய் இருந்து விட்டோம். ஆண்டவருடைய படைப்புகளை நினைக்கும் போது ஆச்சரியமும் அற்புதமாயும் ஆண்டவர் காணப்படுகிறார். இப்படிப்பட்ட அதே கிருபையோடு கூட எங்களுக்கு கொடுத்திருக்கிற ஆண்டவர் குடும்பத்திற்காக வருகிறோம், பிள்ளைகளுக்காக வருகிறோம் ஆண்டவரே அப்பா, அதோ மனைவி பிள்ளைகளுக்காக வருகிறோம், உடைமைகளுக்காக வருகிறோம், எல்லைகளுக்காக வருகிறோம், வாகனங்களுக்காக வருகிறோம், வழிகளுக்காக வருகிறோம். இவ்வளவாய் உறங்காமல் தூங்காமல் எங்கள் காக்கிற தேவன் கர்த்தர் தாமே மகத்துவம் உள்ளவராய் இருக்கிறீரப்பா. விசேஷமாய் ஆண்டவரே எங்களை சபையாய் ஒன்று கூடி ஆண்டவர் உம்மை ஆண்டவர் துதிக்க உம்மை கனப்படுத்த தெரிந்து கொண்டீர், அதற்காக நன்றி. இன்னும் ஆண்டவர் இந்த ஆமென் டிவி மூலமாக பார்த்து கொண்டிருக்கிறார் ஆண்டவரே அப்பா கண்ணீரோடு காத்திருக்கிற அந்த பிள்ளைகளுடைய ஆண்டவரை இருதயத்தின் வேதனைகள் எல்லாவற்றையும் நிறைவேற்றி ஏற்ற காலத்திலே நன்மை செய்து நீர் ஆசீர்வதித்து தேவன் என்பதை வெளிப்படுத்துவீராக. மீண்டும் ஒரு முறை ஆண்டவரே நானும் என் வீட்டாருமே என்றால் கர்த்தரையே சேவிப்பேன் என்று யேசுவா சொன்னது போல ஆண்டவர் எங்கள் குடும்பத்தாரோடு கூட ஆண்டவரை ஒன்று கூடி ஜெபித்து ஆண்டவரை உம்மை மகிமைப்படுத்த எங்கள் மத்தியில் உலாவ நன்மை நாங்கள் ஆண்டவர் பெற்றுக்கொள்ள ஒரு தைரியமான வாழ்க்கையை வாழ எங்களுக்கு கிருபை செய்வீராக. தேவக்கரம் கூட இருக்கட்டும், ஆசீர்வதிக்கிறோம், தடைகள் நீங்கட்டும் ஆண்டவர்.
நீரே பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, வழிநடத்து. இன்றைக்கு பிறந்தநாள் காணுகிற, திருமண நாள் காணுகிற யாவரையும் கண்ணோக்கி பார்த்து ஆசீர்வதித்து ஆண்டவரே, புதிய வாழ்க்கை தொடங்க ஒரு பரிசுத்தமான குடும்பம் சந்ததி உருவாக நீர் உதவி செய்யும். தடைகள் நீங்கட்டும், நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். ஆசீர்வாதம் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவினுடைய அன்பும் பரிசுத்த ஆவியின் அந்யோன்ய ஐக்கியமும் சிநேகிதமும் வழிநடத்துதலும் கர்த்தருடைய வருகை மாத்திரம் என்றென்றைக்கும் ஆண்டவரே இன்றைக்கு என்னோடு கூட வந்து இடைப்பட்டு ஜெபிக்கிற பிள்ளைகளுக்கும் என் குடும்பத்தாருக்கும் திருச்சபை மக்களுக்கும் உற்றார் உறவினர் சொந்த பந்தங்கள் ஆண்டவரே இன்னும் ஆண்டவரே ஜெபிக்க காத்திருக்கிற பிள்ளைகள், வாஞ்சியோடு பார்க்கிற பிள்ளைகள் ஆண்டவரே விசேஷமான நன்மைகளை பெற்று ஆண்டவரே எங்களுடைய வாகன உடைமைகள் எல்லாவற்றையும் நீர் ஆசீர்வதித்து கர்த்தருடைய வருகை மாத்திரம் எங்களோடு இருந்து பாதுகாத்துக் கொள்வீராக. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. ஸ்தோத்திரம். God bless you. God bless you. நாளைக்கு மீண்டுமாய் ஒரு வசனத்தோடு உங்களை சந்திக்கிறேன். God bless you. Thank you very much.